ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சித்தார்த் பொம்மை சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சித்தார்த்திட்ட வந்து அவங்க நம்பூதிரி கேட்டுட்டு இருக்கிறாங்க, இந்த ராஜ மகுடி வந்து எப்படி உன் கைக்கு கிடச்சிது, அதாவது ராணி கைக்கு எப்படி கிடச்சிது அப்படிங்கவும் உடனே தாத்தா பாட்டி அவங்களும் சேர்ந்து கேட்குறாங்க. அப்போ சித்தார்த்து சொல்கிறாங்க, என்னது இந்த மகுடியை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்களும் இவ்வளோ அவளோட இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இல்லை சித்தார்த்த அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கேட்டேன் அப்படிங்கவும் எங்கே பார்த்தோம்னா ராணியை தான் காட்டுறாங்க. ராணி வந்து அந்த மகுடி வச்சு அவங்க வாசிச்சுட்டே இருக்கிறாங்க. அவங்க வாசிக்க வாசிக்க பார்த்தோம்னா லேக்காவுக்கு வந்து என்னமோ மாதிரி ஆகிட்டே இருக்குது. அப்போ தமனா கேட்குறாங்க, என்ன லேக்கா என்னாச்சு அப்படிங்கும்போது, அவள் மகுடி வாசிக்கிறத பார்த்தா எனக்கு என்னமோ ஆகுது, சொல்ல பொண்ணைக்கு அது டூப்ளிகேட் மகுடி இல்லை போலுக்கு, அது வந்து உண்மையிலே ராஜ மகுடியாக தான் இருக்குமோ தெரியல அப்படிங்கவும் சித்தார்த்து இப்போ என்ன சொல்ல போறான்னு பார்க்கலாம், அது டூப்ளிகேட் மகுடியா என்னன்னு சொல்லி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ நம்பூதிரி வந்து சித்தார்த் வந்து கேட்குறாங்க, அந்த ராஜ மகுடி வந்து எப்படி கிடைச்சிச்சுன்னு சொல்லு சித்தார்த் அப்படிங்கவும் உடனே வந்து அவங்களும் சொல்கிறாங்க, எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது, ராணி என்ன சொல்கிறாளோ அதுதான் நானும் கேட்டு நடக்கிறேன், அவள் வந்து பாம்பாட்டி சித்தரை போய் பார்க்க சொன்னா நானும் அங்கே போனேன், போனதுக்கப்புறமா அந்த விஷயத்தை பற்றி சொல்லவும் உடனே அவர் வந்து எனக்கு ஒரு வேர் கொடுத்தாரு, அந்த வேர் வந்து பார்த்தோம்னா எந்த திசையை நோக்கி போகுதோ அந்த திசைக்கு நிப்போ, அந்த இடத்த அதுவே காட்டும், அங்கே வந்து ஒரு பெட்டிக்குள்ளே தான் அந்த ராஜ மகுடி இருக்கும், சொல்ல போனால் மூணு மகுடி இருக்கும், அந்த மூணு மகுடியில் நீயே தான் வந்து புரிஞ்சுக்கிட்டு அந்த ராஜ மகுடியை நீ வந்து செலெக்ஷன் பண்ணணும், அப்படி நீ டூப்ளிகேட் மகுடியை எடுத்தேன்னா அது வந்து பொசுங்கிரும், பொசுங்கி சாம்பலாயிரும், அதுக்கப்புறமா அந்த ராஜ மகுடி உன் கைக்கு கிடைக்காம போயிடும், அதனால அந்த மூணு மகுடியை நீ பார்த்ததுமே நீயா யோசிச்சு தான் நீ வந்து அந்த ராஜ மகுடியை நீ எடுக்கணும், உனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான் கிடைக்கும் அப்படின்னு அந்த பாம்பாட்டி சித்தர் சொல்லவும் இதை கேட்டுட்டு சித்தார்த்தும் போறாங்க. போனதுமே பார்த்தோம்னா அவங்க வந்து அந்த திசையை நோக்கி அவங்க போறாங்க. அப்போ அந்த வேர் வந்து அந்த திசையை நோக்கி சொல்லவும் அந்த சொன்ன மாதிரிக்கே அந்த ஒரு பாக்ஸ் வந்து இருக்குது. அந்த பாக்ஸ் வந்து அவங்க எடுக்கவும் மூணு இது இருக்குது, மூணு மகுடி இருக்குது. இந்த மூணு மகுடியில எது வந்து உண்மையான மகுடி தெரியலையே, சப்போஸ் நம்ம வந்து அது டூப்ளிகேட் எடுத்துட்டாக்கி எதுவுமே நம்மளுக்கு கிடைக்காம போயிடும் அப்படின்னு சித்தார்த் வந்து ரொம்பவே பதட்டமா இருக்கிறாங்க. அப்போ அவங்க சாமியெல்லாம் வேண்டிக்கிட்டு என்னுடைய பொண்டாட்டியும் என்னுடைய குழந்தையும் காப்பாற்றணும், அதுக்கு நீ தான் வந்து எனக்கு வந்து அருள் புரியும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மகுடியை வந்து செலெக்ஷன் பண்றாங்க. பார்த்தோம்னா அதுதான் உண்மையான மகுடியா இருக்கு. மற்ற ரெண்டுமே வந்து சாம்பலாய் பொசுங்கிறது. இதை பார்த்ததுமே சித்தார்த் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க, இப்படிதான் எனக்கு ராஜ மகுடி கிடைச்சது, அதை தான் வந்து ராணி வந்து வாசிச்சுட்டு இருக்கிறா அப்படிங்கவும் இதை கேட்டதுமே நம்பூதிரி லேக்கா எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயையோ, அப்போ வாசிச்சுட்டு இருக்குது உண்மையிலேயே வந்து ராஜமகுடி தான், அதனாலதான் வாசிக்க வாசிக்க நம்மளுக்கு என்னமோ ஆயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே வந்து அவங்க லேக்கா சொல்றாங்க, எனக்கு என்னமோ அவ வாசிக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குது, இப்பதான் அவ ஃபர்ஸ்ட் இது வாசிச்சுட்டு இருக்கா, இன்னும் ரெண்டாவது இது மூணாவது இது வாசிச்சுட்டான்னா அவ்வளவுதான், என்னுடைய கதையை முடிஞ்சு போயிரு அப்படிங்கவும் இதை கேட்டதுமே ரகுவரன் சொல்றாங்க, என்ன தமன்னா இந்த லேக்கா வந்து ராணி ஏதாவது பண்ணுவான்னு சொல்லி பார்த்தோம்னா ராணி தான் இந்த லேக்காவை ஏதோ பண்ணிட்டு இருக்கிறா, இது என்னத்த நடக்குது அப்படிங்கவும் கொஞ்சம் பேசாம அமைதியா இருக்கிற அப்படின்னு தமன்னா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து எங்க ராணியை தான் காட்டுறாங்க. ராணி வந்து ஒவ்வொரு இடமா வந்து அவங்க வாசிச்சுட்டே இருக்கிறாங்க. அப்ப நம்பூதிரி வந்து சித்தார்த்திட்ட கேக்குறாங்க, அது என்னது உன் பக்கத்துல ஏதோ குடங்கணக்கா இருக்குது, அதுல என்ன இருக்குது அப்படிங்கும்போது, ஓ அதுவா சாமி கேக்குறீங்க, அது வேற ஒண்ணும் இல்ல, தீர்த்தம் தண்ணி அப்படிங்கிறாங்க.
என்னது தீர்த்தம் தண்ணி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா இந்த தண்ணி வந்து எனக்கு எப்படி கிடைச்சதுன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தையும் சொல்றாங்க. இது வந்து ஆஹ் பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா, அதாவது சாமிக்கு தெளிச்சதுக்கு அப்புறமா இந்த தீர்த்தம் தண்ணியை நான் எல்லா பக்கமும் தெளிப்பேன். அப்படி எல்லா பக்கம் தெளிக்கும் போது அந்த இச்சாதாரி என் கண்ணில் பட்டுரும். சொல்ல போனாக்கி அவ மனுஷ உருவத்துல இருந்தாலும் அவ மேல அந்த தண்ணி படும்போது அவ வந்து இச்சாதாரியான உருவத்துக்கு வந்துருவா அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே நம்பூதிரி லேக்கா எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து தமிழா சொல்றாங்க, என்ன சித்தார்த்த சொல்றதெல்லாம் உண்மையா லேக்கா அப்படிங்கும்போது, ஆமா அவன் சொல்றது எல்லாமே உண்மைதான். அந்த தீர்த்தம் தண்ணி மட்டும் என் மேல பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமா நான் இச்சாதாரியா மாறிடுவேன், நான் தான் உண்மையான இச்சாதாரி அப்படின்னு சொல்லிட்டு சித்தார்த்துக்கும் ராணிக்கு தெரிஞ்சிருதும். இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அவங்க லேக்காவுக்கு மூக்குல இருந்து பிளட்டா வர ஆரம்பிச்சிருது. இங்க பார்த்தோம்னா ராணியை தான் காட்டுறாங்க. ராணி வந்து ஒவ்வொரு இடமா அவங்க வாசிச்சுட்டே இருக்கும்போது அப்போ அவங்க வாசிட்டு வந்து அவங்க பே பேசியிருக்கிறாங்க ஏற்கனவே. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து இது வாசிச்சு முடியும் போது மூணு நிமிஷத்துக்குள்ள நான் வாசிச்சு முடிச்சிருவேன் அப்படிங்கும்போது எனக்கு இந்த டயத்தை நீ தான் சொல்லணும், அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு அப்பப்போ நீ தான் எனக்கு சொல்லணும் அப்படிங்கவும் அந்த வாட்சும் அதே மாதிரிக்கு சரி அப்படிங்குது. அதே மாதிரிக்கு இவங்க வாசிச்சுட்டு இருக்கும்போதே ராணி நீ வந்து ஃபர்ஸ்ட் இது முடிச்சுட்ட மூணு நிமிஷம் ஆயிடுச்சு அப்படிங்கவும் இது கிட்டதுமே ராணி கொஞ்சம் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க ஒவ்வொரு ரூமாக போகிறாங்க. அப்போ ஒரு ரூமை திறந்து அவங்க வாசிக்கும் போதுக்கு போகிறாங்க. பார்த்தோம்னா அங்கே தாத்தா பாட்டி தர்சினி மூணுவரும் வந்து கயிறை வச்சு கெட்டி போச்சு வச்சிருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே ராணி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ தர்சினி கயிறை வந்து அவங்க ஒரு கையாலேயே அவங்க அந்த கெட்டை அவுத்து விடுதாவும் தர்சினி வந்து கண் முழிச்சிருந்தாங்க. முழிச்சதுமே பார்த்தோம்னா அண்ணி அப்படிங்கும்போது அவங்க சொல்கிறாங்க, மற்றவங்க கையெல்லாம் வந்து அந்த கயிறெல்லாம் அவுத்து விடு அப்படின்னு ராணி வந்து செய்கை மூலமாக சொல்லிட்டு அவங்க அந்த மகுடியை வாசிச்சுட்டே இருக்கிறாங்க. அப்போ அந்த கயிறெல்லாம் வந்து அவங்க அவுத்து விட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா நம்பூதிரியை தான் காட்டுறாங்க. நம்பூதிரி வந்து சித்தார்த்தர் சொல்கிறாங்க, சித்தார்த் இந்த பூஜையெல்லாம் நான் பண்ண மாட்டேன், நான் இதோட முடிச்சுக்கிடுது அப்படிங்கிறாங்க. என்ன நம்பூதிரி திடீர்னு இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, பூஜையெல்லாம் முடிச்சுக்கிட போறீங்களா? அதெல்லாம் முடியாது, நீங்க தொடர்ந்து நடத்த தான் செய்யணும் அப்படிங்கும்போது எங்களால் இந்த பூஜையை தொடர்ந்து நடத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா எல்லார் மூக்கிலையும் இருந்து ரத்தமா வருது. என்ன நம்பூதிரி எல்லார் மூக்கிலையும் இந்த மாதிரி வந்துட்டு இருக்கு அப்படிங்கும்போது, ஆமா எங்களுக்கு இங்க இருக்க புகை வந்து எங்களுக்கு பிடிக்கல, அதனாலதான் இப்படி எங்க மூக்கில எல்லாம் வந்துட்டு இருக்கு அப்படிங்கவும் சித்தார்த்துக்கு ஒண்ணுமே புரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப நம்பூதிரி வந்து பூஜையை செய்ய மாட்டேன்னு எந்திரிச்சிருந்தாங்க. எந்திரிச்சதுமே பாக்குறாங்க, கொஞ்ச நேரத்துல எல்லாருமே இச்சாதாரியா மாறி மாறிடுறாங்க. இதை பார்த்ததுமே வந்து சித்தார்த்த அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இங்க இருந்தது எல்லாமே இச்சாதாரி தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த வாசிப்பு சத்தம் கேட்டு எல்லாமே ஓட ஆரம்பிச்சிருது. அப்ப உண்மையான நம்பூதிரியே வர ஆரம்பிச்சிருந்தாங்க. சித்தார்த்து நான் தான் உண்மையான நம்பூதிரி வந்திருக்கிறேன், பூஜை நிறுத்திடக்கூடாது, பூஜையை வந்து தொடர்ந்து வந்து நடத்தணும், நீ சீக்கிரம் வந்து ஆரம்பி, நீ அங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு உண்மையான நம்பூதிரி வந்து அந்த பூஜையை வந்து தொடர்ந்து நடத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பார்த்தோம்னா ராணியை தான் காட்டுறாங்க. ராணி வந்து எல்லாரையும் அழைச்சு கூட்டிட்டு வராங்க. தாத்தா பாட்டி தர்ஷினின்னு மூணு வரையும் அழைச்சி கூட்டிட்டு வராங்க. இந்த மாதிரி தான் இந்த எபிசோடு ரொம்பவே விறுவிறுப்பாக எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்ன நடக்கும்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்கன்னா உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.